அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் பேன் கார்டு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம். அதாவது நம்மக்கிட்ட நிறைய பேர் தமிழ்நாடு முழுக்க கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் பேர் இன்றைக்கி வரைக்கும் நம்மளுடைய பேன் ஐடி வாங்கி பயன்பட்டுருக்கீங்க. அவங்களுக்கு ஒவ்வொரு நாளும் புது புது சந்தேகங்கள் வரும், புது புது விசாரணைகள் வரும். ஸோ அந்த மெத்தடில் தான் பேன் கார்டு சம்மந்தப்பட்ட விசாரணைகள், என்கிட்ட வர விசாரணைகள், சந்தேகங்களை வந்து நான் வந்து அந்த பேன் ஏஜென்ட்டுங்களுக்கு தெளிவு பண்ணி ஷார்ட் அவுட் பண்ணி தரேன். அதே மெத்தடு தான் இப்போ ஒரு ஒரு பேன் ஏஜென்ட் வந்து ஒரு கேள்வி கேட்டார். அதாவது அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆதார் கார்டு வச்சு தான் எப்பவுமே நம்ம பேன் கார்டு, புது பேன் கார்டு அப்ளை பண்ணுறது இருந்தாலும் சரி, இல்லை கரெக்ஷன் பேன் கார்டு அப்ளை பண்ணுறதுனாலும் சரி, ஆதார் கார்டு வச்சு தான் நம்ம வந்து அது கரெக்ஷனோ புதுசாக அப்ளை பண்ணுவோம். இவருக்கும் அதே அதே தான் ஆதார் கார்டு வச்சு பேன் கார்டில் கரெக்ஷன் பண்ணோம். ஒரு நாலு நாளாக நாங்கள் பயங்கரமாக வந்து அந்த ஆதார் கார்டு வச்சு நிறைய மெத்தடில் பேன் கார்டு அப்ளை பண்ணி பார்த்துட்டோம். ஆனால் அந்த பேன் கார்டு கரெக்ஷனே ஆக மாட்டேது. கரெக்ஷன் பேன் கார்டு கரெக்ஷனே பண்ண முடியல. Aadhaar authentication failed, Aadhaar authentication ஃபைல்டுன்னு வந்துச்சு. அது நம்ம எத்தனை முறை நம்ம ஆன்லைனில் போயிட்டு ஆதார் கார்டுடைய நியூ ஆதார் டவுன்லோட் பண்ணி அதை வச்சு நம்ம எல்லா ஃபார்மேட்டும் கரெக்டாக போடுறோம். அதாவது பேர், date of birth, father name, address, email I D, mobile number, என்ன தான் எத்தனை முறை அப்ளை பண்ணாலும் அவருக்கு மறுபடியும் மறுபடியும் Aadhaar authentication failed, Aadhaar authentication failed அப்படின்ட்டு தொடர்ச்சியாக வந்துகிட்டே இருக்குது. நானும் திணறிட்டேன். அது வந்து எப்படி எப்படி தான் இந்த ப்ராப்ளத்தை வந்து நம்ம சார்ட் அவுட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு திணறிட்டேன். அதுக்கப்புறம் அந்த ஆதார் கார்டு நான் என்னுடைய வாட்ஸ்அப்பில் வாங்கி அதை பார்த்த பிறகு அந்த ஆதார் கார்டில் வந்து என்ன பண்ணியிருக்காங்கனாக்கா நேமை வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதாவது கரெக்ஷன் பண்ணியிருக்காங்க, நேம் கரெக்ஷன் பண்ணியிருக்காங்க. அது எப்போ கரெக்ஷன் பண்ணாங்கன்னா ஒரு பத்து நாளுக்குள்ளவே கரெக்ஷன் பண்ணி பத்து நாள்லேயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஆதார் கார்டு இ காப்பி வந்து நெட்டில் வந்துருச்சு. அதை டவுன்லோட் பண்ணிட்டாங்க. ஆனால் ஆதார் கார்டு கரெக்ஷன் பண்ணால் ஆதார் கார்டு கரெக்ஷன் பண்ணி நெட்டில் வந்த பிறகு, அதாவது அந்த ஆதார் வந்து சரியான பேர் திருத்தம் பண்ணிட்டு வந்த பிறகு உடனே அதை டவுன்லோட் பண்ணி உடனே பேன் கார்டு அப்ளை பண்ணால் அது பேன் கார்டு அப்ளை பண்ண முடியாது. அதாவது புது பேன் கார்டு வேணால் அப்ளை பண்ணிக்கலாம், ஆனால் கரெக்ஷன் பேன் கார்டு மட்டும் அப்ளை பண்ண முடியாது. அந்த கரெக்ஷன் பேன் கார்டு அவருக்கு அப்ளை பண்ணோன்னாக்கா அந்த பேன் கார்டு அந்த ஆதார் இ ஆதார் டவுன்லோட் பண்ண முப்பது நாள் கழித்து தான் அந்த வந்து பேன் கார்டு வந்து கரெக்ஷன் பண்ண முடியும். இந்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஏற்கனவே தெரியும். ஆனால் அவங்க வந்து ஆதார் கார்டில் நேம் சேஞ்ச் பண்ண விஷயத்த சொல்லவே இல்லை. சொல்லாமலே வந்து ப்ராப்ளத்து மேலே ப்ராப்ளம் ப்ராப்ளம் எப்படி என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது சரி பண்ணி கொடுங்க சரி பண்ணி கொடுங்கன்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. அதனால் டக்குன்னு அந்த ஒரு ஆப்ஷன் வந்து நம்மளுக்கு ஸ்ட்ரைக் ஆகலை. அதுக்கப்புறம் தான் கேட்டோம், ஆதார் கார்டு எதுனா நீங்கள் சேஞ்ச் பண்ணீங்களா, கரெக்ஷன் பண்ணீங்களா, அதை வச்சு நீங்கள் இப்போ பேன் கார்டு அப்ளை பண்ணணும்னா, ஆமாம் சார் நாங்கள் ஆதார் கார்டு கரெக்ஷன் பண்ணோம், இப்போ தான் ஒரு ஏழு நாள் ஆச்சு கரெக்ஷன் பண்ணி, இப்போ இன்றைக்கி தான் வந்தது, இன்றைக்கி வந்தது டவுன்லோட் பண்ணி அதை வச்சே நம்ம வந்து பேன் கார்டில் கரெக்ஷன் பண்ணோம். நிறைய எங்களுக்கு வந்து Aadhaar card PAN card link ஆகலை, நிறைய இடத்துல கேட்குறாங்க, ஆதாரும் பேனும் ஒரே மாதிரி வந்து இருக்கணும் அப்படின்ட்டு நிறைய இடத்துல கேட்குறாங்க அப்படின்ட்டு சொன்னாங்க. அந்த ப்ராப்ளத்தை வந்து நீங்களும் ஃபேஸ் பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் ஆதார் கார்டை நீங்கள் சாரி பேன் கார்டை நீங்கள் திருத்தம் பண்ணணுன்னாக்கா முதல்ல ஆதார் கார்டில் எதனா திருத்தம் பண்ணீங்களா, எவ்வளோ நாள் திருத்தம் பண்ணீங்க, எவ்வளோ நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு அதுக்கப்புறம் ஆதார் கார்டில் இருக்கிற மாதிரி பேன் கார்டில் பேரோ டேட் ஆஃப் பர்த்தோ அட்ரஸோ சேஞ்ச் பண்ணி அப்ளை பண்ணி கொடுங்க. இதுதான் ஒரு விஷயம், இதை ஞாபகம் வச்சுங்க எப்பவுமே. நன்றி.